எல்லாத்துக்கும் நல்லது நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கவலையா இருக்கீங்களா? கவலையை விடுங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு, உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்க போகுது, கிடைக்க லேட் ஆகுதுன்னா இதோட பெட்டர் சாய்ஸ், ஒரு பெட்டரான ஆப்ஷன் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்காக நமக்கு மட்டும் நடக்கலையே நடக்கலையேன்னு சொல்லிட்டு அதையே யோசிச்சு யோசிச்சு வீட்டுல இருக்கிற உங்க ஃபேமிலி கிட்டே அந்த ஸ்ட்ரெஸ் கவலையெல்லாம் காட்டி அவங்களையும் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழிச்சிடாதீங்க. 100 ரூபாய் இருக்கா, 500 ரூபாய் இருக்கா, 1000 இருக்கா, அதை வச்சு நம்ம ஃபேமிலி கிட்ட கொடுத்து அதை எப்படி சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி நினைச்சு யோசிங்க. அனாவசியமா அடுத்தவங்களை பத்தி நினைச்சு அவங்க எவ்வளவு தூரம் உயர்ந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சு வந்து ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கான விஷயம் கண்டிப்பா நடந்தே தீரும். நிறைய பணம் வச்சுட்டு வீட்டுல இருக்கான் பாத்தீங்களா, அவன்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கோடி கோடியா பணம் இருந்தாலும் 100 ரூபாய் 500 ரூபாய் இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற சந்தோஷம் பணம் கொட்டி வச்சிருக்கான் பாருங்களேன், அவங்க கிட்ட கிடையவே கிடையாது. அண்ணாமலை படத்துல ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? கட்டாந்தரையில் ஒரு துண்டை விரித்து தூக்கம் கண்ணை சொக்குமே அது அந்த காலமே, மெத்தை விரித்து சுழி பன்னீர் தெளித்து தூக்கம் வரலையே அது இந்த காலமே, என் தெய்வமே தூக்கம் கொடு மீண்டும் அந்த வாழ்க்கை கொடு. இந்த பாட்டு உண்மையாவே எல்லாரோட லைஃபுக்கும் ரொம்பவே பொருந்தும். ஏன்னா பணம் இருக்கிற எல்லாரும் வந்து ஹாப்பியா இல்ல. அதனால இப்போ நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நாம எவ்வளவு ஹாப்பியா நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் வந்து சந்தோஷமா பாத்துக்கணுமோ அந்த சந்தோஷத்தை இழந்துடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கானது நிச்சயம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். பாய், எல்லாரும் ஹாப்பியா இருங்க.